எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கௌதம். என்னோட வீடியோக்கு சப்போர்ட் பண்ண எல்லா நண்பர்களுக்கும் இந்த மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோல வந்து எனக்கு ஒரு நண்பர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு, அவருடைய மொபைல் வந்து ரொம்ப ஹேங் ஆகுது, அந்த ப்ராப்ளத்தை எப்படி வந்து சால்வ் பண்றது, அதுக்கு எதனா வழி இருந்தா சொல்லுங்க அப்படின்னு வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாரு. நான் எனக்கு தெரிஞ்ச சில ஐடியாஸ் வந்து நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். அதுபடி நீங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்க. 80% வந்து சால்வ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை பத்தின டீடைல்ஸ் இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம மொபைல் வந்து அதிக ரேட்டு கொடுத்து நம்ம வாங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஸ்டோரேஜ் அண்ட் ரேம் வந்து அதிகமாக கொடுக்குறாங்க. இப்போ வந்து 12 GB RAM, 16 GB RAM வரைக்கும் நம்ம மொபைல்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அதிகபட்சமா நிறைய பேர் வந்து 8 GB RAM வந்து வாங்குறாங்க. நிறைய ஸ்டோரேஜ், நிறைய ப்ராசஸ் இருக்கவங்க, மொபைல்ல ஒர்க் பண்றவங்க, அந்த மாதிரி இதுக்கு தேவைப்படுறவங்க வந்து அந்த மாதிரி ஒர்க்குக்கு தேவைப்படுறவங்க வந்து 12 GB RAM வரைக்கும் வாங்குறாங்க. நான் கூட 6 GB RAM வாங்கி வச்சிருக்கேன். என்னோட மொபைல் கூட 6 GB RAM தான். அந்த மாதிரி நம்ம வந்து ரேம் அதிகமாக கொடுத்து வாங்கணும்னா நம்மளுடைய ஒர்க்குக்கும் அண்டு நம்ம எந்த விதமான இது பண்ணோம்னாலும் அதுக்கு வந்து கொஞ்சம் ஈடு கொடுத்து அது வேலை செய்யும். ஆனா இவர் வாங்கியிருக்க மொபைல் வந்து போக்கோ M6ன்னு சொன்னாரு. அது வந்து 4 GB RAM தான். அதுல வந்து அவரு நார்மலா சோசியல் மீடியா தான் யூஸ் பண்றேன், 50 வீடியோஸ் தான் வச்சிருக்கேன், போட்டோஸ் 100 போட்டோஸ் தான் வச்சிருக்கேன். ஆனா அதுக்கே மொபைல் வந்து ஹேங் ஆகுது, ஃப்ரீ ஃபயர் ரன் பண்ணும்போது யூஸ் பண்ணும்போதெல்லாம் வந்து மொபைல் வந்து ஹேங் ஆகுதுன்னு சொல்லியிருந்தாரு. போக்கோ M6 வந்து 4 GB RAM மட்டும்தான். அது வந்து அந்த அளவுக்கு வந்து அந்த ரேம்க்கு ஏற்ற அளவு தான் அது வந்து உழைக்கும். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க வந்து உங்களுடைய போட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் வந்து நீங்க வந்து பேக்கப்ல போட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா மட்டும் நீங்க வந்து பேக்கப் எடுத்து நீங்க வந்து யூஸ் பண்ற மாதிரி போட்டோஸ் அப்படின்னு எல்லா மொபைல்ஸ்லயுமே கொடுத்துருப்பாங்க. அதுல வந்து நீங்க பேக்கப்ல போட்டு வச்சிருங்க. உங்களுக்கு எந்த போட்டோஸ் தேவையோ நீங்க வந்து மறுபடியும் டவுன்லோட் பண்ணி நீங்க யூஸ் பண்ணிக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. உங்க கேமரால இருக்கிற வீடியோஸ் எல்லாமே நீங்க பேக்கப்ல போட்டு வச்சிருங்க. ஏன்னா நம்ம இப்ப இருக்கிற மொபைல் கேமராஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஹை குவாலிட்டிஸ்ல கொடுத்துட்டாங்க. பேக் கேமரா கூட 50 MBல இருந்து 108 MB வரைக்கும் போயிருச்சு. அப்போ வந்து நம்ம மினிமம் ஒரு 5 மினிட்ஸ் வீடியோ எடுத்தோம்னா கூட 1 GB 2 GB வரைக்கும் போயிருது. அதனால அந்த வீடியோஸ்லாம் நீங்க வந்து பேக்கப்ல போட்டு வச்சிருங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்க மறுபடியும் டவுன்லோட் பண்ணி பாத்துக்கிற மாதிரி இருக்கும். இப்பதான் ஒரு நாளைக்கு வந்து 2 GB இல்ல 2.5 GB, அதாவது ஏர்டெல்ல 5G, Poco M6 வந்து 5G connected. நீங்க ஏர்டெல் யூஸ் பண்ண மஞ்சளா 5G வந்து அன்லிமிட்டடா வரும். அதனால உங்களுக்கு வந்து இன்டர்நெட்டுக்கு பிரச்சனை இருக்காது. அதனால நீங்க இந்த மாதிரி யூஸ் பண்றதுக்கு பாருங்க. இது வந்து ஒரு மெயினான ரீசனா இருக்கும் நீங்க ஸ்டோரேஜ் பேக்கப் எடுக்கிறதுக்கு. இல்ல எனக்கு வந்து ஸ்டோரேஜ் பேக்கப் பண்ணாமையே நான் வந்து ரீசெட் பண்ணாமையே நான் வந்து இது பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சில ஐடியாஸ் இருக்கு, நான் சொல்றேன். அது பிரகாரம் நீங்க வந்து யூஸ் பண்ண முடியும், யூஸ் பண்ணுங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு செட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
ஃபர்ஸ்ட் வந்து உங்க மொபைல் வந்து ஆண்ட்ராய்டு வந்து அப்டேட் பண்ணியிருக்கா, ஓஎஸ் வந்து அப்டேட்ல இருக்கா அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. இப்போ ரீசெண்டா எந்த ஓஎஸ் வந்து அப்டேட்ல இருக்கோ அந்த ஓஎஸ் வந்து நீங்க அப்டேட் பண்ணிக்கோங்க உங்க செல்லுல. அதுக்கடுத்து ரெண்டாவதா வந்து கிளியர் கேச். கிளியர் கேஜ்ங்கிறது நம்ம ஸ்டோரேஜ்ல வந்து ரேமு, அந்த ரூமு, இந்த இதெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதுல வந்து நம்மளுக்கு வந்து கிளியர் கேஜ்ங்கிற ஆப்ஷன்ஸ் இருக்கும். கிளியர் கேஜ் கொடுத்து நீங்க வந்து கிளியர் கேஜ் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே இந்த மாதிரி பண்ணுங்க, இல்ல வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி பண்ணுங்க. அப்போ வந்து உங்க மொபைல் வந்து தேவையில்லாத இடத்துல வந்து அந்த ஸ்டோரேஜ் வந்து இருந்துச்சு, ஆக்கிரமிப்பு பண்ணிருச்சு அப்படின்னா அது வந்து கிளியர் கேஜ் மூலியமா அது வந்து ரிமூவ் ஆயிரும். உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் வந்து ஃப்ரீ ஆகி உங்க செல்லு வந்து ஃபாஸ்டா ரன் ஆகுறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுக்கடுத்து உங்களுடைய அனிமேஷன் வந்து ஆன்ல இருந்துச்சு அப்படின்னா உங்க அனிமேஷன் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. எல்லா ஆப்லயுமே வந்து அனிமேஷன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் வந்து நீங்க வந்து ஆஃப் பண்ணி வச்சிருங்க. அனிமேஷன் மூலியமா கூட உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜ் அதிகமாகிறதுக்கும் உங்க மொபைல் வந்து ஸ்லோவாகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதுக்கடுத்து நீங்க வந்து தேவையில்லாத ஆப்புகளை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிருங்க. இப்போ வந்து மொபைல் நீங்க வாங்கும் போதே தேவையில்லாத ஆப்ஸ் நிறைய கொடுத்துருப்பாங்க. இந்த கேம்ஸு, அதுக்கடுத்து இந்த கிளியர் பண்ற மாதிரி, இந்த பூஸ்ட் பண்ற மாதிரி, இந்த மாதிரி இதெல்லாம் நிறைய ஆப்ஷன்ஸ் அவங்களே கொடுத்துருப்பாங்க. மியூசிக் ஆப்பு, இந்த மாதிரி ஆப்ஸ் எல்லாம் வந்து டெலிட் பண்ணிருங்க, அன்இன்ஸ்டால் பண்ணிருங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஸ்பேஸ் இன்னும் ஃப்ரீயா இருக்கும். அதுக்கடுத்து உங்க மொபைல் வந்து பிசிக்கலா வந்து டேமேஜ் ஆயிருக்கா அப்படிங்கிறது வந்து நீங்க செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டு போது தெரியாம கீழே போட்டிருப்போம், இல்ல வீட்டுல இருக்க சில்ட்ரன்ஸ் யாருன்னா இருந்தாங்கன்னா எடுத்து கீழே போடுவாங்க. அது வந்து மேல நம்ம வந்து டிஸ்பிளேல மட்டும் தான் நம்ம வந்து பார்ப்போம் எதனா அடிபட்டிருக்கா இல்லையான்ட்டு. ஆனா அது வந்து உள்ள இருக்க ஹார்ட்வேர்க்கு எதனா அடிபட்டுச்சுன்னா கூட செல்லு வந்து ஸ்லோவா மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கு. நம்மள ஸ்டோரேஜ் எல்லாமே நம்ம கிளியர் பண்ணிட்டோம், ஸ்டோரேஜே இல்லை இருந்தாலும் நம்மளுக்கு வந்து செல்லு வந்து ரொம்ப ஸ்லோவா இருக்கு அப்படின்னா ஹார்ட்வேர்ல எதனா அடிபட்டிருக்கும். அந்த ஹார்ட்வேர்ல அடிபட்டதுக்கு உண்டான ரீசன் நம்ம கூட உங்களுக்கு வந்து செல்லு வந்து ஸ்லோவா ரன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நீங்க வந்து புதுசா மொபைல் வாங்கியிருக்கீங்க, பழைய மொபைலா இருந்துச்சுன்னா அது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஒருத்தவங்க வந்து 3 இயர்ஸ் 4 இயர்ஸ் வந்து ஒரு ஒரு மொபைல் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. நான் கூட 4 இயர்ஸா என் மொபைல் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது அது மொபைல் கீழே விழுந்துச்சு அப்படின்னா அது பெருசா இருக்காது. புது மொபைலா இருந்துச்சுன்னா நீங்க வந்து உங்களுக்கு வந்து வாரண்டி அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கும். நீங்க கடையில கொடுத்து அதை வந்து எதனா ஹார்ட்வேர் அடிபட்டிருக்கா இல்லையா உங்க மொபைல் கம்பெனியில கொடுத்து நீங்க வந்து செக் பண்ணி பாருங்க. அதுக்கடுத்து உங்களுடைய மொபைல் பேட்டரி வந்து நல்லா ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கா இல்லையா அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கோங்க. பேட்டரி மூலியமா கூட நம்ம செல்லு வந்து ரொம்ப ஸ்லோவா மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பேட்டரி வந்து உப்புன மாதிரி இருந்துச்சுனாலோ இல்ல பேட்டரி வந்து ரொம்ப சூடாகிற மாதிரி இருந்துச்சுனாலோ ஹீட் அதிகமாகிற மாதிரி இருந்துச்சுன்னா கூட நம்மளோட மொபைல் வந்து ரொம்ப ஸ்லோவா ரன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
பிளே ஸ்டோர்ல வந்து பூஸ்டர் ஆப் அப்படிங்கிறது நிறைய விதமான ஆப்ஸ் இருக்கு. அதுல வந்து உங்களுக்கு பெஸ்ட்டான ஆப்ஸ் வேணும்னா நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க, நான் வந்து உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றேன். அதுல எதனா ஒரு பூஸ்ட் ஆப் வந்து நீங்க இன்ஸ்டால் பண்ணிட்டு அதுல வந்து கிளியர் கேஜி இந்த மாதிரி தனித்தனி ஆப்புக்குன்னு தனித்தனியா ஒரு இது இருக்கும். நம்ம வந்து தனித்தனியா கிளியர் பண்ணணும்னு இல்லை. பூஸ்ட் ஆப்ல போயிட்டு நீங்க பூஸ்ட் கொடுத்துட்டீங்கன்னா அது வந்து டோட்டலா நம்ம மொபைல்ல இருக்க எல்லா விதமான ஆப்ஸ்ல இருக்க ஸ்டோரேஜுமே அது வந்து கிளியர் பண்ணி கொடுத்துரும். நம்மளுக்கு ஸ்டோரேஜ் வந்து நிறைய நம்ம மொபைல்ல வந்து ஸ்டோரேஜ் வந்து அதிகமா ஃப்ரீ பேஜ் வந்து அதிகமா இருக்கிற மாதிரி காட்டும். இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து அடிஷ்னலா 3 டிப்ஸ் வந்து சொல்றேன். அது என்னன்னா, நீங்க சார்ஜ் போடும்போது 20%க்கு மேல இருக்கிற மாதிரி சார்ஜ் போடுங்க. அதே மாதிரி 80%க்கு உள்ள இருக்கிற மாதிரி சார்ஜ் போடுங்க. உங்களுக்கு வந்து ஃபுல்லா ட்ரை ஆகிற அளவுக்கும் சார்ஜ் போடாம இருந்துட்டு சார்ஜ் போடாதீங்க. அதே மாதிரியே 100%க்கு வந்து சார்ஜ் போடாதீங்க. இந்த ரெண்டு விஷயத்த வந்து நீங்க சார்ஜ் போடும்போது கவனம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது டிப்ஸ் வந்து task killer app and advanced task killer app. இது ரெண்டையும் நீங்க வந்து ரெண்டுத்துல எதனா ஒன்று நீங்க வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. பிளே ஸ்டோர்லேயே அவைலபிளா இருக்கு. நீங்க இன்ஸ்டால் பண்ணதுக்கு அப்புறமா அதுல போயிட்டு நீங்க ஓப்பன் பண்ணிட்டு உங்களுடைய இதெல்லாம் கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அதுல நீங்க போயிட்டு எல்லா கிளியர் கேஜ் அந்த இதெல்லாம் ஆப்ஷன்ஸ் எல்லாம் அதுலயே வரும். அது பூஸ்ட் ஆப்போட இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும். இது நீங்க யூஸ் பண்றதுக்கு நீங்க வந்து உங்களுடைய ஸ்டோரேஜ் எல்லாமே அது வந்து ஃப்ரீ பண்ணிக்கணும். அதுக்கடுத்து மூணாவது டிப்ஸ் என்னன்னா, நீங்க வந்து பேசாம உங்களோட மொபைல் வந்து உங்க மொபைல் வந்து தேவையில்லாதது எதுவுமே இல்லை, தேவையானது எதுவுமே இல்லை, சாரி தேவையானது எதுவுமே இல்லை, நம்மளுக்கு தேவைப்படுற மாதிரி எதுவுமே இல்லை, நம்ம வந்து ஃபுல்லா வந்து ரீசெட் அடிச்சிடலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஃபேக்டரியில போயிட்டு ஃபேக்டரி ஆப்ஷன்ஸ்ல போயிட்டு நீங்க ரீசெட் அடிச்சிருங்க. ரீசெட் அடிச்சிட்டிங்கன்னா இப்ப வர லேட்டஸ்ட் மொபைல்ஸ்லாம் வந்து நம்ம ரீசெட் அடிச்சா கூட நம்மளுடைய போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் நம்ம செல்லில் இருக்கிற பேக்கப்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்கா இருக்கும். மெயினான இது நம்மளுடைய போட்டோஸு வீடியோஸு, நம்ம எதனா மூவிஸ் வச்சிருந்தோம்னா மூவிஸு, எதனா ஃபைல்ஸ் வச்சிருந்தோம்னா ஃபைல்ஸு, இந்த மாதிரி முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அது ஆட்டோமேட்டிக்கா நம்ம வந்து ரீசெட் பண்ணதுக்கு அப்புறமும் ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட ஸ்டோரேஜ்ல வந்து ஆட் ஆயிரும். அந்த தேவையில்லாத அதுவே நம்ம வந்து ரீசெட் பண்ணும்போது அதுவே தேவையில்லாதது எது அப்படிங்கிறது அதுவே வந்து ஒரு எப்படி சொல்றது, வடிவேலு சொல்ற மாதிரி நீ புடுங்கிறது எல்லாமே தேவையில்லாத இதான் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி நம்ம செல்லுல இருக்கிற தேவையில்லாத எல்லாமே அதுக்கே தெரியும். அதை மட்டும் அதை வந்து கிளியர் பண்ணிட்டு தேவையானதை மட்டும் அதை அப்படியே வச்சிருக்கும். இப்போ வந்து லேட்டஸ்ட் மொபைல்ஸ்க்கு எல்லாமே, பழைய மொபைல்ஸ்க்கு எல்லாமே அது கேட்கும். நம்மளுக்கு வந்து ரீசெட் அடிச்சதுக்கு அப்புறம் ஆப்ஷன்ஸ் கேட்கும். நம்ம வந்து ஆல்ரெடி இருந்த ஸ்டோரேஜ் வந்து நம்மளுக்கு வேணுமா வேண்டாமான்னு கேட்கும். நீங்க வந்து வேணும்னா ஓகே கொடுத்துங்க, வேண்டாம்னா நோ கொடுத்துங்க. வேணும்னு சொன்னீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் சொன்ன பார்த்தீங்களா, அது மாதிரி நம்ம செல்லுல தேவையில்லாத மட்டும் கிளியர் ஆயிரும். நீங்க நோன்னு சொன்னீங்க அப்படின்னா மொத்தமே கிளியர் ஆயிரும். ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க செல்லுல இருக்கிற மொத்தமே கிளியர் ஆயிரும். உங்க போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாமே கிளியர் ஆயிரும். அதுக்கு தான் நான் வந்து ஃபர்ஸ்ட் வீடியோ ஃபர்ஸ்ட்லேயே சொல்லியிருந்தேன், உங்க போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாமே நீங்க வந்து போட்டோஸ் அப்படிங்கிற அந்த இதுல வந்து நீங்க பேக்கப் எடுத்து வச்சுங்க. எப்போவா இருந்தாலும் உங்களுக்கு வந்து யூஸ் ஆகுற மாதிரி இருக்கும். அது வந்து 15 GBக்கு வந்து போட்டோஸ் ஆப் வந்து பேக்கப் எடுக்கிற அளவுக்கு கொடுப்போம். அதுல உங்களுக்கு வந்து முக்கியமான போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் மட்டும் நீங்க வந்து எடுத்து வச்சுங்க. இந்த மூவிஸு, இந்த சாங்ஸு இதெல்லாம் வந்து நீங்க எப்போ இருந்தாலும் நம்ம டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். யூடியூப்ல எப்போ இருந்தாலும் அவைலபிளா இருக்கு, அண்டு நெட்ல அவைலபிளா இருக்கு, டெலிகிராம்ல அவைலபிளா இருக்கு. அதனால அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்க வந்து பேக்கப் எடுக்காதீங்க. உங்களுக்கு தேவையானது நீங்க ஃபேமிலியா இல்லைங்கன்னா வெளியில போயிருப்பீங்க, டூர் போயிருப்பீங்க, இந்த மாதிரி இல்லை உங்க வீட்டுல ஃபங்க்ஷன் நடந்திருக்கிறத போட்டோ எடுத்து வச்சிருப்பீங்க, வீடியோ எடுத்து வச்சிருப்பீங்க, அதை மட்டும் நீங்க வந்து போட்டோஸ் ஆப்ல வந்து நீங்க பேக்கப் எடுத்து வச்சுங்க. அது மட்டும் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோல சொன்ன மாதிரி நீங்க யூஸ் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வந்து மொபைல் வந்து ஹேங் ஆகாம இருக்கா அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்புறம் எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Okay friends, tata, bye bye.
Yeah.